வணக்கம். சொல்லு.
வணக்கம் சார். திருவாரூர் கூட்டம் எப்படி சார் இருக்கு?
ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அமைதியாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது சொன்னதுக்கெல்லாம் கைத்தட்டி யார் பறிக்காமல் யோசிக்க ஆரம்பித்தாங்க. அது மிக மனதிற்கு இதமாகவும் நம்பிக்கை அளிக்கக்கூடியதாகவும் இருந்தது.
சார், மக்களை பார்க்குற பார்வை எப்படி சார் இருக்கு? மக்கள் எப்படி பார்க்குறாங்க? நீங்கள் நேரடியாக மக்களை சந்திக்கிறது எப்படி பார்க்குறாங்க?
அதாவது எங்கள் கருத்தும் அவர்கள் கருத்தும் ஒத்துப்போவது பல இடங்களில் தெரிகிறது. இன்னும் பல இடங்களில் அந்த மாதிரி ஒத்து போகணுங்கிற ஆர்வமும் ஆசையும் மக்கள் நீதி மையத்திற்கு இருக்கிறது.
சார், அதாவது மூன்றாம் அணி உருவாகும் நேற்றைய தினம் வந்து நீங்க சொல்லி மூன்றாம் அணி உருவாகும் நேற்றைய தினம் சொல்லியிருந்தீங்க. அதில் உங்களுடைய பங்கு இருக்குமா? நீங்கள் உருவாகுவீங்க
இல்லை, நான் சொல்லலை, நீங்கள் தான் சொல்கிறீங்க. நாங்கள் வந்து ஒரு அணிங்கிறத நான் சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். எங்களுடன் வந்து நேர்மையானவர்கள் சேரணுங்கிறது தான் ஒரு ஒரு அழைப்பு தானே தவிர அதில் சுயநலமோ இல்லை இது வேற யுக்தியோ எல்லாம் இல்லைங்க.
சார், அப்படி வருவதற்கான வாய்ப்பு என்ன இருக்குது? கூட்டணி ஏதாவது அமைக்கிற மாதிரி ஒரு திட்டங்கள் ஏதாவது இருக்கா?
இருக்கக்கூடும், அவ்வளோதானே தவிர நான் இருக்கணும்னு நான் அழுத்தி சொல்ல முடியாது.
சார்? அதாவது rajini அவர்கள் அஹ், சீமான் அவர்கள் போட்டி இடலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஆதரவு வந்து நீங்க எப்படி
இருக்குன்னு நம்புகிறேன் நான், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
சார் நீங்க
நம்ம இல்லை, ஆதரவு அவங்க விரும்பி தான் கொடுக்கணும், நம்ம
இல்ல நீங்க எப்படி ஃபீல்?
இல்லைண்டா இல்லைன்னா தனித்து தான் போட்டியிடுவோம்.
மக்கள்கிட்ட தான் கேட்கணும் ஆதரவு. இப்போ இப்போதைக்கு அதுதான் முடிவுங்க.
சார், வேட்பாளர் தேடல்
மேலும் சார் நீங்க
அதிமுக திமுக வந்து இந்த இரண்டு கட்சிகளுமே
எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு சார்? வேட்பாளர் தேடல் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு மக்கள் நீதி மையத்துல?
நல்லா இருக்குங்க. நாளைக்கு ஒரு அறிவிப்பு, விருப்பமான அறிவிப்பும் கொடுப்போம்.
சார் நீங்க பேசுற அரசியல் எல்லாமே பாத்தீங்கன்னா வஸ் திரைப்பட வசனங்களா இருக்கிற மாதிரி தமிழிசை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாருங்க? நீங்க சொல்ற எல்லா திட்டங்களும் சரி, செயல்பாடுகளும் சரி, எல்லாமே வந்து திரைப்பட வசனங்களா இருக்கிற மாதிரி தமிழிசை சொல்றாங்க.
சரி, அவங்களுக்கு இதையும் அதையும் ஒத்து பார்க்கும்போது திரைப்படமும் நானும் சேர்ந்திருப்பது மாதிரி தெரியுது. அது
இப்போ தேர்தல் அறிக்கையெல்லாம் என்னென்ன முக்கிய அம்சங்கள் இடம்பெறும் சார்? இப்போ மற்ற ஏடிஎம்கே மற்ற அணியெல்லாம் அந்த கவர்ச்சியான அறிவிப்புகள்லாம் நிறைய தேர்தலுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
எங்களுக்கு கவர்ச்சி கவர்ச்சி முக்கியம் இல்லைங்க, நேர்மையும் உணர்ச்சியும் முக்கியம்.
உங்களுடைய அறிவிப்பு எப்படி இருக்கு?
அதை நோக்கித்தான் இருக்கும். கூடிய விரைவில் அறிவிப்போம், ஒன்றும் அவசரம் இல்லைங்க. அந்த அதை கொள்கை அறிவிப்புன்னு அறிவித்தவங்க யாரும் அதை கடைப்பிடிச்சதா தெரியல. அதனால் இப்போ அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. செய்யக்கூடியதை செய்ய போவதை மட்டுமே அறிவித்தால் சரியாக இருக்கும்.
தொடர்ந்து
சார்,
திமுக அதிமுக பொறுத்த
பாஜக
rajini ரசிகர்
வரைக்கும் திமுக அதிமுக பொறுத்த வரைக்கும் தங்களுடைய பலத்தை நிரூபிக்க கூட்டணி தொடர்ந்து அமைச்சிட்டு இருக்காங்க. மக்கள் நீதி மய்யம் தங்களுடைய பலத்தை இந்த தேர்தல் நிரூபிக்க என்ன மாதிரி நடவடிக்கைகள் மேற்கொள்ள இருக்கீங்க சார்?
எங்கள் பலம் மக்கள் தாங்க சார். அதற்கான நடவடிக்கைகள் தான் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோமே தவிர யாரோட சேர்ந்தால் காசு வரும், யாருடன் சேர்ந்தால் ஓட்டு வருங்கிறத அதை மாத்திரமே நினைக்காமல் மக்கள் நலன் கருதி பேசுகிறோம் என்பது மக்களுக்கும் புரிய ஆரம்பித்திருக்கிறது. அதனால தான் நல்லா புரியுதுங்க நல்லா புரியுதுங்கன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க.
தொடர்ந்து
சார், இறுதி இறுதியாக ஒரு
வேட்பாளர்
பிரதமருடைய வருகை எப்படி பாருங்க?
கேள்வி.
அறிவிப்பு சார்.
பிரதமருடைய வருகை எப்படி பாருங்க?
ஏன்னா இரண்டாம் கட்டமா பிரதமர் தமிழ்நாடுக்கு வராரு, இது எப்படி பாக்குறீங்க? தொடர்
வந்தே ஆகணுங்க. இது தமிழ்நாடு இந்தியாவின் ஒரு பகுதி, வந்தாகணும்.
கஜா புயல் வராத பிரதமர் இப்போ வராரு.
வரலைன்னா தான் கேள்வி கேட்போமே தவிர வந்ததுக்கு நாம ஏன் வந்தாருன்னு கேட்கக்கூடாது.
இல்ல, புயல் பாதிப்பு, அதாவது தமிழகத்தில் பெரும் பாதிப்பு ஏற்பட்ட பொழுது வராத பிரதமர் தேர்தல் காலத்துல மட்டும் வராரு, எப்படி பாக்குறீங்க?
அதைத்தான் ஏன் வரலன்னு கேட்பேங்கிறத அதைத்தான் சொன்னேன். அப்போ ஏன் வரல அப்படிங்கிறத கேட்டே ஆகணும். கேட்பதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. வந்ததற்கு வந்ததுக்கு நன்றி வேணா சொல்லலாம், அது ஒரு சிறு நன்றி சொல்லலாம். நன்றி.
தமிழகத்தில் அமைஞ்சிருக்க இந்த
சார், அதாவது நமது அம்மா நாளிதழ்ல
அண்ணா
பல்வேறு கட்சிகளோட கூட்டணிகளை பல்வேறு கட்சிகளோட
வந்து சார்
அண்ணா இந்த நாற்பது தொகுதிகளையும் எங்களுக்கு ஒரு சோதனைன்னு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.
கூட்டணிகளை எப்படி பாக்குறீங்க?
பொது ஆமாம், நேற்று மீட்டிங்கில் ஆ சோதனைன்னு சொல்லியிருங்க.
இல்லைன்னா ஆ பரீட்சை, அது பரீட்சை
ஆ பொதுவாக அர அரசியல்வாதிகள் வந்து சோதனையில் ஈடுபட மாட்டாங்க. ஆமாம், உழைப்பு பணம் எல்லாமே அது.
இல்லை இல்லை சோதனைன்னு நான் சொல்லைங்க, பரி இல்லை இல்லை பரீட்சைன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் தான் சோதனைன்னு சொல்கிறீங்க.
ஆ
உங்கள் வார்த்தைகள் என் வார்த்தை ஆகாது, என் வார்த்தை உங்கள் வார்த்தை ஆகாது.
சார், அதாவது நமது அம்மா நாளிதழ்ல வந்து ரஜினியுடைய ரசிகர்களுடைய ஓட்டு வந்து அதிமுகவிற்கு தான் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க.
நன்றி.
ஏன்னா தண்ணீர் பிரச்சனையை தீர்க்க வந்த முதலமைச்சர் ரஜினியுடைய அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்படி மைக்.
தண்ணீர் பிரச்சனை தீ
எந்த தண்ணியை சொல்கிறாங்கன்னு தெரியல.
<laughs>